ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஷார்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இது ஒரு லாங் வீடியோவாக நான் கவர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே ஒரு devotional டேவாக போச்சு. இங்கேருந்து நாங்கள் கோவில் போகிற தூரம் பார்த்திங்கன்னா பட்டாம்பாக்கம் சொல்லுவாங்க, கடலூர் பக்கத்தில். போகிற வழி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீனரியாக தான் இருந்தது. அதனால் அவ்வளோவா வெயில் தெரியல. இங்கேருந்து பதினோரு மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. அதனால் வழியில் ஸ்நாக்ஸு, டீ, ஜூஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு ஒரு பன்னெண்டு மணி போல் சாப்பிட்டுட்டு மறுபடியும் போனோம். போகிற வழியில் ஒரு இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக கொய்யாக்காய் விற்றுட்டு இருந்தது. அதையுமே ஒரு கிலோ வாங்கிட்டோம். வாங்கிட்டு ஒரு ரெண்டு கொய்யாக்காய் மட்டும் பொடி வச்சுட்டு போகிற வழியில் சாப்பிட்டுட்டே போயிருந்தோம். அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆறோட பிரிட்ஜ் இருக்குது. ஆனால் தண்ணி சுத்தமாக இல்லை. நான் பார்த்த ரெண்டு மூணு நாளாக நல்லா மழை பெஞ்சுது, ஆனால் தண்ணி கொஞ்சம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வந்தால் ஒரு ஓரமாக லைட்டாக தண்ணி ஓடிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி பிரிட்ஜு வந்து இந்த மாதிரி பார்க்குறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நிறைய தண்ணியெல்லாம் போனால் நல்லாயிருக்கும்ல. அப்புறம் போகிற வழியில் பூ, பழம், தேங்காய் இது எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு கோவில் ரீச் ஆகிட்டோம். இது வந்து ரொம்ப கொஞ்சம் கிராமம் இந்த ஏரியா. இங்கே வந்து பெருசாக கடை எதுவும் இருக்காது. அதனால் வர வழியிலே எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். யூஸ்வலாக இந்த கோவிலில் வந்து கூட்டமே இருக்காது. நாங்கள் வந்தால் நாங்கள் மட்டும்தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கி செம்ம ரஷ்ஷு, செம்ம கூட்டம். ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு, அதனால் செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு. இவ்வளோ கூட்டம், இவ்வளோ க்யூ எல்லாம் இங்கே நின்னதே இல்லை. டேரெக்டாக வருவோம், சாமி பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இந்த மாதிரி மரத்தில் வந்து வேண்டுதலுக்காக இந்த மாதிரி கட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்துட்டு ஒரு வழியாக க்யூவில் நின்று சாமியுமே பார்த்து படைச்சிட்டு வந்துட்டோம். படைச்சிட்டு வந்து கோவிலை சுற்றி வந்தோம். இங்கே வந்து இந்த மாதிரியான சாமியெல்லாம் இருப்பாங்க, பெரிய பெரிய சாமி. இவங்க பேர்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி பச்சைவாழி அம்மன் கோவில், இந்த கோவிலெல்லாம் இவங்க இருப்பாங்கல்ல. இந்த வந்து பச்சைவாழி அம்மன் கோவில் தான் எங்களோட குலதெய்வம். ஆக்சுவலாக எங்களுக்கு ரெண்டு குலதெய்வம், மலையனூர் அங்காளம்மா ஒன்று, இங்கே ஒன்று. அதனால் இங்கேயும் பார்த்துட்டோம். இவங்க பண்ணுற சேட்டையை பாருங்கள். அப்புறம் அங்கே வந்து புளி சாதம், உருளைக்கிழங்கு, தயிர் சாதம் இது எல்லாமே சாப்பிட்டுட்டு கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கோவிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த கோவில் உங்கள் யாருக்காவது தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் வந்து கடைலாம் இருந்துச்சு. இங்கே ஈ காக்கா கூட இருக்காது. இன்றைக்கி அதிசயமாக கடையெல்லாம் இருந்தது. அப்புறம் சிப்ஸு கொஞ்சம் வாங்கிட்டு இவங்களும் இவங்களுக்கு பங்குக்கு கொஞ்சம் செலவு வச்சாங்க. இது எல்லாமே வாங்கிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீங்களா, கொஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அது வந்து இதுக்காக தான். இது எல்லாமே வாங்கிட்டு இங்கேருந்து அப்புறமா கிளம்பிட்டோம். இங்கே இவ்வளோ வண்டி நின்றுட்டு இருந்தது. வர வழியில் வேற செம்ம வெயில் இன்றைக்கி. இந்த ரயில்வே ட்ராக்ல ட்ரெயின் போகிறதுக்காக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் நின்றுட்டு இருந்தோம். வெயிலில் நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நல்லா வெயிலில் கிளம்பிட்டோம். கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தா காலையிலே கிளம்பியிருப்போம். அதனால் வெயில் ரொம்ப இன்றைக்கி அதிகமாக இருந்ததுனால ரொம்ப டயர்டாகிட்டோம் வரும்போது. வர வழியில் இந்த மாதிரி காய்கறி ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து இருந்தது. அங்கேருந்து சொரக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகா, கோவக்காய், பாவக்காய் இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். அப்புறம் வர வழியில் வந்து மரவள்ளி கிழங்கும் விற்றுருந்தாங்க. இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து இதை குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
நாங்கள் எங்கள் ஏரியாவில் இதை மரவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். இதுவுமே ஒரு ஒரு கிலோ பக்கம் வாங்கிட்டு அப்புறம் பூசணிக்காவும் முருங்கைக்காவும் இருந்தது, அதுவும் வாங்கிட்டு வந்துட்டு உடனே ரெஃப்ரெஷ் ஆகி எங்கள் ஊரில் வந்து ஓம் சக்தி கோயில் திருவிழா, அதுக்கு போயிட்டோம். இவங்க தான் சிவகாமி. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க சிவகாமினா யார் அப்படி தெரிஞ்சுக்கலாமான்னு. சிவகாமி வேறு யாரும் இல்லை, என்னோட சின்ன மாமியார். நான் வந்து ஆனால் அவங்க மாமியார் மாதிரி அவங்க கிட்ட பழக மாட்டோம். நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான், ஃப்ரெண்ட்ஸை விட அதிகமாக பழகிப்போம். அதனால தான் நான் அவங்கள சிவகாமின்னு சொல்கிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் ஓம் சக்தி கோவிலில் வந்து நாங்கள் போகும்போது கூழ் கொடுத்தாங்க, அதையும் வாங்கி குடிச்சிட்டு இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. பம்பை உடுக்கை இதெல்லாம் வச்சு சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. கஞ் கஞ்சி குடமும் கூழும் இன்றைக்கி ஊற்றுறது தான் பிளான். ஆனால் காலையில் நான் அங்கே போயிட்டதுனால அதை பார்க்க முடியல. ஈவினிங் வந்து இந்த பூச்சட்டி எடுக்கிறது மட்டும் பார்த்துருந்தேன். இது எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து லேடிஸ் மட்டுமே இது பண்ணுற ஒரு கோவில். இங்கே இவங்களே வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டெவலப் ஆன கோயில் தான். ஆனால் ரொம்ப நல்லா டெவலப் ஆயிருக்கு. இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் எல்லாமே நடக்கும். அதனால நிறைய பேர் வந்து வேண்டிப்பாங்க. இந்த மாதிரி இந்த பம்பை உடுக்கை இதெல்லாம் வச்சு இன்றைக்கி ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. லேடிஸ் நிறைய பேருக்கு சாமியெல்லாம் வந்து எல்லாரும் அருள்வாக்கு சொல்லி பா அதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் வைபாக இருக்கும். எனக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக போயிடுவேன், பார்ப்பேன். நான் தான் அப்படின்னா குழலியை பாருங்கள், என்னை விட ஆர்வமாக பார்ப்பாங்க. இந்த மாதிரினா அவங்களுமே மிஸ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் இது எல்லாமே பார்த்துட்டு சாமி படைச்சாங்க. சாமியும் கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அதையுமே வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். என்னென்ன கொடுத்தாங்கன்னா வளையல், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சப்பழம், தாலி சரடு இது எல்லாமே தான் வச்சு கொடுத்துருந்தாங்க. வாங்கி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சண்டே வந்து ரொம்ப பக்திமயமாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். லாங் வீடியோ கேட்ட சிஸ்டர்ஸ்க்காக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.